ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப் யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K Ram. Astro 360 நிகழ்ச்சியில் 2025 குரு பெயர்ச்சி எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த மாதிரியான வளர்ச்சி அப்படிங்கிற விஷயத்தை தெளிவாக உறுதியாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு 2025 குரு பெயர்ச்சி எந்த மாதிரியான நன்மை அப்படிங்கிற விஷயத்தை உண்மையாக தெரிஞ்சுக்கலாம். அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி 2025 மே மாதம் 14ஆம் தேதி ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுனம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறதாக சொல்லப்பட்டிருக்குது. அந்த வகையில் அதாவது மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி விருச்சிக ராசியை சேர்ந்த உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் பயிற்சி ஆகிறாரு. அதாவது நீங்கள் இஷ்டமாக இருந்தாலும் இஷ்டப்படாமல் இருந்தாலும் கஷ்டமான விஷயங்களை சொல்ல வேண்டிய நிர்பந்தம் இந்த நிகழ்ச்சியினுடைய முத்தாய்ப்பான விஷயமா இருந்துட்டு இருக்குது. அந்த வகையில் 8ஆம் இடம் அப்படிங்கிறது நட்டத்தை கொடுக்கக்கூடிய, தேவையில்லாத கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருந்துகிட்டு இருக்குது சாஸ்திர ரீதியாக. அந்த மாதிரியான 8ஆம் இடத்துல, அதாவது 8ஆம் இடத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சில ஸ்தானங்கள்ல ஒரு சில கிரகங்கள் இருக்கும் பொழுது நன்மைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கும். சுப கிரக பாப கிரக அமைப்புகளை பொறுத்தளவுக்கு நன்மைகள் மாறுபடும், பலன்கள் மாறுபடும். ஆனால் 8ஆம் இடத்தை பொறுத்தளவுக்கு எந்த கிரகமாக இருந்தாலும் 8ஆம் இடத்துல ஒரு கிரகம் சஞ்சாரம் செய்யும் பொழுது ஒரு சில சங்கடங்கள், ஒரு சில நஷ்டங்கள் இருக்கும் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத உண்மையாக தான் இருந்துகிட்டு இருக்குது. அதுவும் சுப கிரகமாக, முழு சுப கிரகமாக விளங்கக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால நீங்கள் விருப்பப்படாத கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய, செய்யாத தவறுக்கு அடுத்தவங்க கிட்ட கைகட்டி நிற்கக்கூடிய, உங்களுக்கு தாறுமாறான சூழல் வரும் பொழுது தகுதி இல்லாத நபரெல்லாம் உங்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய சந்தர்ப்பங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பயிற்சி அமையுது. இருந்தாலும் 8ஆம் இடத்துல குரு பகவான் இருந்தால் கூட இந்த குரு பகவான் முழு சுபகிரகம் அப்படிங்கிறதுக்கு மேலே எதிரி ராசிகளுக்கு கூட ஏதாவது ஒரு நல்லது செய்ய வேண்டிய கட்டாயம் குரு பகவானுக்கு இருக்கிறதுனால ஆங்காங்கே ஒரு சில நல்லதை கொடுக்கக்கூடிய, அவ்வப்பொழுது ஒரு சில ஆறுதலை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த குரு பகவானுக்கு உண்டான சிறப்பாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத நீங்க மறந்துட வேண்டாம். அதாவது குரு பகவான் தான் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடங்களுக்கு பல பலன்களை அதிகமாக கொடுப்பார் அல்லது பண வரவுகளை அதிகமாக கொடுப்பார் அப்படிங்கிறது சாஸ்திர விதி.
அந்த மாதிரி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு பகவான் பெயர்ச்சியாகி இருந்தால் கூட உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 2ஆம் இடத்தை குரு பகவான் பார்வை செய்கிறாரு. அந்த 2ஆம் இடம் அப்படிங்கிறது தன குடும்ப வாக்குஸ்தானமா இருக்கிறதுனால தன பண வருமானங்கள் வெகுமானங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பார்வை அமையுது அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். குரு பகவான் இருக்கிற இடம் சரியில்லாமல் இருந்தால் கூட பார்க்கிற பார்வை வந்து உங்களுக்கு பலன் அதிகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக பண வரவு கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்துல நீங்க சந்தோஷமாகவே இருந்துட்டு இருக்கலாம். இன்னும் ஆழமாக கணிச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தை பார்க்கிறார் அப்படிங்கிறது ஒரு சிறப்பு. ஆனால் அந்த தனஸ்தானத்திற்கு தனகாரகன் குரு பகவான் பார்க்கறதுனால அது மிகப்பெரிய தாத்பரியமான சிறப்புக்கு எடுத்து செல்லும். அதை விட இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க ராசிக்கு தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 2ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசியா இருந்துட்டு இருக்குது. தனுசு ராசிக்கு அதிபதியாக குரு பகவான் இருந்துட்டு இருக்கிறாரு. அப்ப குரு பகவான் வந்து தனுசு ராசிக்கு அதிபதியாக இருந்து தனுசு ராசி குரு பகவானுக்கு சொந்த வீடு அமைஞ்சு அந்த தனுசு ராசியை, அதாவது ஆட்சி வீடு சொந்த வீடு என்று சொல்லக்கூடிய தனுசு ராசியை குரு பகவான் பார்க்கறதுனால மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில், அதாவது தலைக்கு வந்தது தலப்பாகையோடு போச்சுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களை அவ்வப்பொழுது காப்பாற்றக்கூடிய தகுதியும் இந்த குரு பார்வைக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது மிக மிக சந்தோஷப்பட வேண்டிய உண்மை. அதே மாதிரி விருச்சிக ராசிக்கு 4ஆம் இடத்தையும் இந்த குரு பகவான் பார்க்கிறாரு. அதாவது 8ஆம் இடத்துல இருந்தால் கூட உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால நல்ல விதமான நட்புகளை சந்திக்கக்கூடிய அல்லது நல்ல மனுஷாளுடைய தொடர்புகள் கிடைக்கக்கூடிய, உங்களுடைய தகுதிக்கு மேலான நட்புகள் அறிமுகமாகக்கூடிய, பெரிய பெரிய VIP VIP போன்ற பெரிய பெரிய மனிதர்களை வந்து சந்திக்கக்கூடிய, அந்த பெரிய மனுஷாளுடைய ஆதரவு அல்லது உதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய, அதன் காரணமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிராபலங்கள் அப்படிங்கிறது கொஞ்சமாக விலகி பிரபல்யங்கள் அப்படிங்கிற உதயமாகக்கூடிய நல்ல அம்சங்களையும் இந்த குரு பார்வை கொடுக்கும். இதே குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 12ஆம் இடத்தையும் பார்க்கிறாரு. 12ஆம் இடம் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியாக அயன ஜயன போக பாக்கிய விரயஸ்தானமா இருக்கிறதுனால கண்டிப்பாக விரயமில்லாத கிரயங்களை கொடுக்கக்கூடிய, நல்ல ஓய்வுகளை கொடுக்கக்கூடிய, நல்ல சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய, முறையான தூக்கத்தை கொடுக்கக்கூடிய, நிறைய பேருக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஏக்கங்களுக்கு மத்தியிலே தூக்கம் இருக்கிறதில்லை அப்படிங்கிறது உண்மை. ஆனால் அந்த தூக்கத்தை கூட நிம்மதியான தூக்கமாக கொடுக்கக்கூடிய, நிதி சம்பந்தப்பட்ட விஷயம் எப்படி இருந்தாலும் நிம்மதி அப்படிங்கிற விஷயத்தை பூரணமாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பார்வை அமையுது. ஆக விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு குரு பயிற்சி அப்படிங்கிறது பயிற்சியாகக்கூடிய இடம் வந்து மகிழ்ச்சி இல்லை அப்படிங்கிறது இருந்தால் கூட குரு பார்வை அப்படிங்கிறது வந்து மிக மிக நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. 2025 குரு பயிற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல குரு பகவான் எந்த ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு, எத்தனாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் அப்படிங்கிற விஷயத்தை கணக்கில் எடுத்து அதற்குண்டான பலாபலன்களை அப்பட்டமாக சொல்லப்பட்டிருக்குது. இருந்தாலும் உங்களுடைய அடிப்படை ஜாதகத்துல குரு பகவான் எந்த இடத்துல இருக்கிறாரு, லக்னத்துக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறாரு, லக்னாதிபதி எப்படி இருக்கிறாரு, ராசியாதிபதி எப்படி இருந்துட்டு இருக்கிறாரு, பஞ்சம ஸ்தானாதிபதி பாக்கிய ஸ்தானாதிபதி எப்படி இருக்குது, இந்த மாதிரியான அமைப்புகளுக்கு மத்தியில தான் உங்களுடைய சுய ஜாதகம் பயம் இல்லாமல் பேசும். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச Pariharam செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.